நிமிடங்களில் நிறைவு பெறும். காலமறிந்து கூவிய சேவல் என்பார்கள். ஒரு பொது சமூகம் எதை நோக்கி சிந்திக்க வேண்டும் என்று இலக்கிய வாசகர்களுக்கு மட்டுமல்லாமல் பொது சமூகத்துக்கும் அற்புதமான கருத்துக்களை வழங்கிய மதிப்பிற்குரிய திரு SKP Karuna அவர்களுக்கு நன்றி. அடுத்து நகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த கண்ணகி பாத்திரமேற்று அற்புதமாக தனிநபர் நடிப்பை நிகழ்த்திய இ விமலி என்ற மாணவி அன்புடன் அழைக்கிறோம். சான்றிதழ் திரு SKP Karuna அவர்களின் கரங்களில் வாயிலாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த மாணவி சற்றேறக்குறைய 2 மணி நேரமாக காத்திருந்தார். அவருக்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். நாளை நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டு எழுத்தாளர், இயக்குனர், பேச்சாளர் பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள் எத்துணையும் ஆற்ற இனிது என்ற தலைப்பில் உரையாற்றுவார். அதனைத் தொடர்ந்து வெற்றி முரசு அவர்கள் இலக்கியங்களின் தென்பெண்ணை என்ற தலைப்பில் உரையாற்றுவார். அனைத்து உரைகளையும் கேட்க நாளையும் நாளை மறுநாளும் தொடர்ந்து உரைகள் இருக்கின்றன. மாலை 4 மணி முதல் கலை நிகழ்ச்சியும் பிறகு சொற்பொழிவும் நடைபெறும். அனைவரும் வருக, கலை விருந்து பருக. இத்துடன் 7வது நாள் நிகழ்ச்சிகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம்.
இன்றைய நாளில் வந்திருந்து சிறப்பு செய்த அனைவருக்கும் நன்றி. நாளை கலைச்செல்வி அவர்கள் மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் அணியினுடைய பொறியாளர் அவங்க டி கலைச்செல்வி அவர்கள் வரவேற்புரை வழங்குகிறார். இணை இயக்குனர் வேளாண்மைத்துறை கோ கண்ணகி அவர்கள் தலைமையேற்கிறார். சண்முகா தொழிற்சாலை அரசு மேல்நிலைப் பள்ளியும் அரசு மேல்நிலைப்பள்ளி நல்லவன்பாளையம் கலை நிகழ்ச்சி வழங்குகிறார்கள். எழுத்தாளர் வெற்றிமுரசு அவர்கள் இலக்கியங்களில் தென்பெண்ணை, எழுத்தாளர் இயக்குனர் பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள் எத்துணையும் ஆற்ற இனிது என்கிற தலைப்பில் உரையாற்றுகிறார். நன்றியுரையினை எஸ் மோகனராமன் அவர்கள் வட்டாட்சியர் தண்டராம்பட்டு அவர்கள் ஆற்றுகிறார்கள்.